மேடம் மேடம் மேடம், தர்மம் பண்ணுங்க மேடம், சாப்பிட்டு 2 நாளாச்சு மேடம்.
இந்த 100 ரூபாய் வச்சுக்கோ, என்ஜாய் பண்ணு.
ரொம்ப thanks madam, தாராள பிரபு. நீங்கள் இந்த ஒரு 100 ரூபாய் வச்சுட்டு ஒரு வேளை தான் சாப்பிட முடியும், மூணு வேளை சாப்பிட்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க மேடம்.
அப்படியா? இரு ஒரு நிமிஷம். இந்தா இந்த ஃபோன் கூட வச்சுக்கோ, ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
ரொம்ப thanks madam, ரொம்ப ரொம்ப thanks madam.
Hello madam, யார் எனக்கு கால் பண்ணது?
மேடம், இவங்க என் ஃபோனை திருடிட்டாங்க, அதுக்கப்புறம் என் பணமும் திருடிட்டாங்க மேடம். இவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்குது.
இவங்களா அம்மா குடுமா இங்க.
என்னது, உனக்கு 3 வேளை சாப்பாடு வேணும்ல, இப்போ ஜெயிலுக்கு போ, 3 வேளை நல்லா சாப்பாடு கிடைக்கும், போ.
rathna, மார்க்கெட் போன கொஞ்சம் ட்ராப் பண்ணி வாமா.
சொல்லுமா. போமா, என் நிறைய வேலை இருக்கு, இந்த காசு தரேன், ஆட்டோல போ.
ரேகா.
என்னம்மா?
மார்க்கெட் போன கொஞ்சம் ட்ராப் பண்ணி வாமா.
அம்மா, நான் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், இப்ப என்னால முடியாதும்மா. இந்தம்மா 50 ரூபாய், ஆட்டோல போயிட்டு வந்துரு. ஐயோ ரத்துமா, அம்மா எங்க தான் போனாங்க? எனக்கு ஒரே பசி.
ஆமா தெரியல, இதோ வந்துட்டாங்க அம்மா. பசிக்குதுமா, சாப்பாடு கொண்டு வாமா.
நாங்க
என்னம்மா வெறும் பிளேட்டா இருக்கு?
ஓ அப்படியா, ஒரு நிமிஷம்.
இது எப்படிம்மா சாப்பிடுறது?
வெளியே போய் சாப்பிடுங்க.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரத்துமா?
எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அத்தை, கூலி படத்துக்கு போலாமா அத்தை?
இல்லம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் டிக்கெட் புக் பண்றேன், நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
அதெல்லாம் முடியாது அத்தை, ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்களும் வாங்க அத்தை, எங்க கூட நீங்களும் வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன ரேகா, அத்தை மேல அம்புட்டு பாசமா உனக்கு?
ஐயய்யே, அவ்வளோ இமேஜினேஷன் எல்லாம் வேண்டாம். எங்க அக்கா காரி கூட போனா 5 பைசா சாக்லேட் வாங்கி தர மாட்டேன். ஆனா நீங்க வந்தா பாப்கார்ன் வாங்கி தருவீங்கல்ல, அதான்.
தரைய நல்லா தொடச்சிட்டேன். காயிற வரைக்கும் யாராவது காலை கீழே வச்சிங்க வெட்டிடுவேன். Okay okay.
உங்க அக்கா கீழே வந்துட்டா, போய் எடுப்போமா போய். சொன்னா கேளு, போகாத. கால் கீழே வச்சா வெட்டிடுவேன், ஞாபகம் இருக்குல்ல? என்ன அத்தை மருமகளுக்கும் சண்டையா?
ஆமா, சண்டை போட்டு 2 நாள் ஆச்சு.
உனக்கு எப்படி தெரியும்? உங்க அத்தை உள்ள சந்தோஷமா இருக்கும்போது கண்டுபிடிச்சிட்டேன்.
சூப்பரா.
அம்மா, என்ன பண்றீங்க?
டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கம்மா.
அப்படிங்களா? நம்ம சைனால வெயிட் லாஸ் பண்றதுக்காகவே ரைஸ் வந்து 3 ஸ்பூன் தான் சாப்பிடுறாங்க. ஆனா நம்ம நாட்டுல டேஸ்ட் பாக்குறதுக்கே நீங்க 3 ஸ்பூன் சாப்பிடுறீங்க. அப்ப பிரியாணி செஞ்சுட்டாக்கா?
உண்மையில கரெக்டா சொல்றாளே, உங்களுக்கு ஒரு பாயசம் போட்டுருவோம்.
என்னது பாயாசமா? நான் இல்லடா.
அஞ்சு.
சொல்லுக்கா.
வாழ்க்கையில ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவுமே நம்ம மறக்கவே கூடாது.
என்னக்கா?
ட்ரெயின் வந்து எப்பவுமே பஞ்சரே ஆகாது.
ஆ? ஆ? அக்கா, லைஃப்ல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ. ட்ரெயின் என்னைக்கும் பஞ்சர் ஆகாது.
ஏய், போனுக்குள்ள வச்சுட்டு முதல்ல சாப்பிடு.
அம்மா, கை கழுவ தண்ணி எடுத்துட்டு வா.
இப்ப கழுவுன.
பரவாயில்லம்மா, இன்னொரு டைம் எடுத்துட்டு வா.
ஏன், உன் கை மேல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ரேகா, வாசல்ல ஏன் பில் கட்டிட்டு இருக்க? அதுவும் மம்மி, வீட்டுக்கு டிஸ்டி ஆகுதுல்ல, அதனாலதான் கட்டிட்டு இருக்கேன். ஐயோ, அது எலுமிச்சை பழம் தான் கட்டுவாங்க. ஐயோ மம்மி, இது 100 எலுமிச்சை பழோட சக்தி இருக்கு. அட்வர்டைஸ்மெண்ட்ல காமிக்கிறாங்க, நீ பார்த்தது இல்லையா? ஐயோ.
ப்ளீஸ் எங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஐயோ அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, அதான் கிளீனா இருக்கட்டுமேனு ஃபேன் எல்லாம் தொடச்சு வைக்கிறேன்.
ஐயே, நம்ம சொந்தக்காரங்க வந்து ஃபேன் மேலே உட்கார போறாங்க.